ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி சித்தாமூர் பூஜ்ஜியம் அறிமுகம் பயணம் செய்வோம். நான் தான் கதாநாயகன். என் பெயர் பூஜ்ஜியம். மூன்று காகித துண்டுகள் தரையில் கிடந்தன. ஒன்றை எடுத்தேன், குப்பை தொட்டியில் போட்டேன். இப்போது தரையை பார்த்தேன். மீதம் இரண்டு இருந்தன. இரண்டு காகித துண்டுகள் ஏங்கி என்னை பார்த்தன. ஒன்றை எடுத்தேன், குப்பை தொட்டியில் போட்டேன். இப்போது தரையை பார்த்தேன். மீதம் ஒன்று இருந்தது. ஒரே ஒரு காகித துண்டு இன்னும் தரையில் கிடந்தது. அதையும் எடுத்தேன், குப்பை தொட்டியில் போட்டேன். இப்போது தரையை பார்த்தேன். மீதம் ஒன்றும் இல்லையே. காகிதம் ஒன்றும் இல்லையே. அறையும் சுத்தமானதே. நான் தான் கதாநாயகன். என் பெயர் பூஜ்ஜியம். Thank you.